சம்பளமும் சேர்த்து தாரேன்றாங்க. சரி போயிட்டு வரட்டுமா என்னங்க?
இவரு நான் அடுத்த வீடு போறதுக்கே வேணான்னு சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது இன்னொரு வீட்டு விசேஷத்துக்கு எப்படி பிள்ளைய அனுப்புவேன்? கொஞ்சமா மண்டையில ஏதாவது இருக்குதா?
அப்பாவும் அம்மாவும் எப்பயுமே இதே மாதிரி தான். எங்கேயும் இவங்களும் அனுப்ப மாட்டாங்க, நம்மளையும் போகவும் விட மாட்டாங்க. ஏங்க இல்லைங்க, கல்யாண விஷயம். அதுவும் இல்லாமல் இவ்வளோ எந்த நல்லது கெட்டதுக்கும் நம்மளும் கூட்டிகிட்டு போகிறதில்ல. எந்த விசேஷத்துக்காவது இவ்வளவு போகும்போது யாராவது மாப்பிள்ளை வீடு பொண்ணு கேட்டு வந்தாங்கன்னா அது கல்யாணம் பண்ணி வைக்கலாம்லங்க. கல்யாண வயசும் வந்து போச்சு, எத்தனை வருஷம் ஆகி போச்சு, புரிஞ்சுக்கோங்க. அப்பா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே. அதுவும் இல்லாமல் தெரிஞ்சவளோட தானே போறா, வேற யார் கூடயாவா போறா? போயிட்டு மூணு நாள் தான் தங்கிட்டு வேலையை செஞ்சுவிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வர போறா. இங்கே இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் நானூறு ரூபாய்க்கு தான் இலை எடுப்பா. அங்கே போனால் அந்த காசு ஒரே இதில் கிடைக்கிது இல்லைங்க. ஏமா மாப்பிள்ளை வரவே இல்லை, என்ன நாளை காலையில தான் வருவாரா? ஆமாம்மா, தங்கல் வேலைக்கெல்லாம் போனால் இப்படித்தான் வரத்துக்கு லேட் ஆகும். நான் தனியாக இருந்துக்குவேன். ஓ சரிம்மா. ம் சரி சரி. வெளியே என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க, என்னது? அதுவாம்மா, இந்த மீனாக்கா வருவாங்கல்ல, அவங்க சொந்தக்கார பையனுக்கு பொண்ணு பத்திரக்கு கல்யாணம் வச்சுருக்காங்களாமா. அந்த பிள்ளைக்கு மேக்கப் போட்டு சேலை கட்டுறதுக்கு மெகந்தி வைக்கிறதுக்கு சம்பளம் கொடுத்து இப்போ ஆள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்களாம். அதான் சரி மே நம்ம மகாவுக்கு எல்லா விஷயமும் தெரியும், மகாவை கூப்பிடுவோம், எதுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த அக்கா கூப்பிட்டாங்க. அதுதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓஹோ, இப்படி போகிற நேரமாவது அவளுக்கு ஏதோ ஒரு மாப்பிள்ளை வீடு அமைஞ்சதுன்னா பரவாயில்ல தானே, ஏதோ ஒரு நல்லது கெட்டதுக்கு போகும்போது அமையும் அப்படின்னு என் அத்தைக்கு ஒரு ஆசை. அதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி அம்மா, அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே அதுவே மாப்பிள்ளை பார்த்துருச்சு. மாப்பிள்ளை பார்த்ததுக்கு அப்புறம் எதுக்கு இன்னொரு பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்க? அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க? ஒழுங்கா பேச சொல்லிவிட்டேன். இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. மகாவை பத்தி எனக்கு தெரியும், அந்த புள்ள வாய் இல்லாத புள்ள பூச்சி. ஏண்டியம்மா, உன் நாத்தனார் மேல உனக்கு பாசம் இருக்கிறதெல்லாம் உண்மைதான், நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த பிள்ளை மனசுல என்ன இருக்குன்னு என்னைக்காவது நீங்க யாராவது கேட்டிருக்கீங்களா வாயை திறந்து? ஏமா எத்தனை மாப்பிள்ளை வீடு வருது போகுது, அவளும் பிடிச்சிருக்குன்றாங்க, அவங்களுக்கு பிடிக்கல, அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சா இவளுக்கு பிடிக்கல, அப்படிதானே இருக்குது. நீ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத. எப்படியோ அவர் இல்லை, அவர் மட்டும் இருந்திருந்தாரு அவ்வளவுதான். அவங்க தங்கச்சி நீ இப்படி பேசுனதுக்கு உன்னை உண்டுலன்னு ஆக்கியிருப்பாங்க. என் மாமியார் காதுல மட்டும் நீ பேசுறது கேட்டுச்சு உன்னை ஆஞ்சு போடும். என்னை என்ன வேணாலும் பண்ண சொல்லு, நான் கண்ணால பார்த்துட்டு வந்து தான் சொல்றேன். என்னம்மா சொல்ற? ஆமாண்டி அம்மா, உன்னை பார்க்கறதுக்கு நான் பஸ்ஸில் வந்தேன்ல, அப்போ இவங்க எல்லாமே வெளியூர் போய் வெளியே ஏதோ சுற்றி பார்க்க போனாங்களே, அப்போ அவங்கள எல்லாம் ஒரே வண்டியில் தானே ஏறினாங்க. ம் நான் வெறும் ஒரு மூட்டையை கொண்டு வந்தேன்ல, அதனால சரி பின்னாடி உக்காந்துக்குவோம், முன்னாடி உக்காந்தா இடஞ்சலா இருக்குன்னு சொல்லி இந்த கண்டக்டர் திட்டுவாருன்னு பின்னாடி உக்காந்துக்கிட்டேன். இவங்க எல்லாம் அந்த சீட்டெல்லாம் முன்னாடி உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த பிள்ளை வந்து எனக்கும் முன்னாடி இருக்க சீட்டில் உக்காந்துச்சு. அந்த பையன் வந்து கண்ணால் கூப்பிட்டுச்சு, அந்த பையனும் போய் பக்கத்தில் உக்காந்துக்கிட்டான்.
சரி, என்னமோ சொல்ற, போயிட்டு வரட்டும். ஆனா எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அப்பா ஒத்துக்கிட்டாங்க.
நான் உங்களை எல்லாம் பார்க்க போறேனே. ஏங்க ஊருக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா இப்பயே ஃபோன் போட்டு சொல்ல சொன்னான். ஏன்னா நாளைக்கு கிளம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதான் என்ன ஃபோன் போட்டு சொல்லிடவா? எல்லாத்தையும் பார்க்க போறேனே, ஜாலி ஜாலி ஜாலி.
ம் சொல்லிரு.
யாரும்மா அந்த பையன்? அத்தாம்மா, மீனா வீட்டில் ஒரு பையன் வந்திருந்தான்ல. ஆமா, ஒரு செவத்த பையன். ஆமா, அந்த பையன் கூட தான். என்னம்மா அழுக. அந்த பையன் ஏதோ ஊருக்கு போறேன்னு சொன்னானாமா. அவன் தோளில் சாஞ்சுக்கிட்டு ஒரே அழுக. என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்கம்மா. ஏம்மா இதை முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாம்லம்மா, ஏம்மா நீ இதை மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்த? இல்லடியம்மா, நான் போய் ஏதாவது சொல்லி அப்புறம் அது பிரச்சனையாகி போச்சுன்னா என்ன பண்றதுன்னு தான் சொல்லலை. அவளுக்கும் பார்க்குற இடமெல்லாம் மாப்பிள்ளை அமையவே மாட்டேங்குது. ஏதோ அவளுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு. அந்த வாழ்க்கையவாவது அமைச்சு வச்சா பரவாயில்ல. என் மாமியார் மாமனார் என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. அதாம்மா எனக்கும் தெரியல. நான் சொன்னா எதுவும் தப்பா எடுத்துக்குவாங்கன்னு தான் சொல்லலை. சரிம்மா விடியட்டும், நான் மகா கிட்ட பேசுறேன். அவளுக்கு ஒரு வாழ்க்கை பிடிச்சிருக்குன்னு போது அந்த வாழ்க்கை அமைச்சு வச்சாதான் அவ சந்தோஷமா இருப்பா. என் மாமியாரும் என் மாமனாரும் ஏதாவது ஒன்று பேசட்டும், அவளை எதிர்த்தாவது நான் அவளை கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஏய் நீ வேற கம்முன்னு இருடி. வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு எதிர்த்து கல்யாணம் பண்றாளாம். ஏற்கனவே அந்த குடும்பத்தில் உள்ளவங்க உன்னை ஒதுக்கி தள்ளுறாங்க. இதுல நீ இந்த இதுல எல்லாம் போய் தலையிடாத, சரியா? அப்புறம் இருக்க உன்னை மொத்தமா ஒதுக்கிடுவாங்க. அம்மா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு நான் இங்கே வந்தப்ப எனக்கு அடைக்கலம் கொடுத்தது அவதாம்மா. அவ வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, அவளோட சந்தோஷம் முக்கியம்னு நான் நினைக்க மாட்டேனா? விடிய விடிய இப்படி கதை அடிக்க வேண்டியது, காலையில விடிஞ்சது கூட தெரியாம தூங்க வேண்டியது, நேரங்காலமா படுக்கிறது இல்ல.
இல்லை பெரியம்மா, உங்களுக்காக தான் முழிச்சிருந்தோம்.
எனக்காக முடிச்சிருந்தீங்களா? என்ன
ஆஹா, அது பெரியம்மா முக்கியமான விஷயம்.
என்னன்னு சொல்லி தொலைங்க.
பெரியம்மா, ஆஹ், அது அது வந்து
யாரு எனக்கு தூக்கம் வருது. இந்த வந்து போயின்னு இந்த ஜவ்வா இழுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. சூட்டோட சூட்டா என்ன ஏதுன்னு சொல்லு.
பெரியம்மா, வேலை செய்யறதுக்கு கூலி இனிமே கொடுத்துருங்க பெரியம்மா.
என்னது கூலியா?
ஆமாம் பெரியம்மா, கையில் பத்து ரூபா கூட இருக்க மாட்டேங்குது. பாப்பாங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூட செய்ய முடியல. அஹ், பாப்பாங்களும் பெரிய பிள்ளைங்களா ஆயிட்டு வராங்க. அதான் கொஞ்சம் கா கூலி கொடுத்தீங்கன்னா உதவியா இருக்கும்.
என்ன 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 மறுபடியும் சொல்லு.
இல்லை பெரியம்மா, பாப்பாங்கெல்லாம் பெருசாயிட்டு வராங்க, அவங்களுக்கும் நல்லது கெட்டது பண்ணணும், அதுக்கு காசு வேணும். அதான் செய்யறதுக்கு கூலி கொடுத்தீங்கன்னா.
ஓஹோஹோ, யார்ப்பா அதெல்லாம் ஏற்றி விட்டது? என்ன உங்க அத்தைக்காரி ஏற்றி விட்டாளா? இதை கேளு அதை கேளுன்னு சொல்லி?
அவங்களாம் எதுவும் சொல்லலை, நான் தாங்க கேட்குறேன்.
ஓ, அந்த அளவுக்கு புத்தி வந்துருச்சாப்பா? அப்படி இருந்தா நீ வீட்டை விட்டு வெளியே போயிருக்கணுமே உன் தங்கச்சிங்களை கூட்டிக்கிட்டு. எதுக்கு இங்க இருக்கிற?
என்ன பெரியம்மா இப்படி சொல்றீங்க?
இங்க பாருப்பா, உங்க ஆத்தால அப்பனும் இந்த உங்களை எல்லாம் பெத்து போட்டுட்டு போய் சேர்ந்துட்டாங்க. எனக்கு என்ன வந்துச்சுன்னு உங்க மூணு பேத்தையும் வச்சுக்கிட்டு இம்புட்டு தூரம் வளர்த்து ஆளாக்கி உங்களுக்கு மூணு நேரமும் சோத்தை வடிச்சு கொட்டி போட்டுக்கிறதுக்கு துணிமணிலேருந்து இருக்கிறதுக்கு இடம்ல இருந்து எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ சம்பாரிச்ச கூலி கேட்குறிய கூலி, நீ வாங்குற கூலி இதுக்கெல்லாம் சரியா வருமா?
என்ன பெரியம்மா?
சொல்லு பாப்போம்.
இங்க பாரு, நீ தங்குற வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும்னா கூட இந்த பெரிய வீட்டுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபா வாடகை கொடுக்கணும் தெரியுமில்ல? அது போக திங்கிறீங்களே சோறு, ரேஷன் அரிசி ஆக்கி போடுறேன், பொன்னி அரிசி ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமில்ல? ஒரு கிலோ எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா விற்கிது. மூணு நேரமும் நல்லா கொட்டிக்கிறீங்கல்ல. ஒரு உடுத்துற துணி எடுத்தா கூட அம்புட்டு விலை விற்கிது. எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம்ல. படுக்கிறீங்களே பாய போட்டு, அதுக்கு எவன் காசு கொடுப்பான்? காசு கொடுத்தீங்களா? என்னமோ உழைச்சானா கூலி இனிமே வேணுமாமா. இங்க பாரு, அதுக்கெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா நீ தான் எனக்கு காசு கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. ஏன் பெரியம்மா, நாங்க எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம். ஏதாவது ஒருத்தருக்காவது கூலி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. ஏய் பெரியருமே, அடி வெளுத்து போடுவேன் சொல்லிவிட்டேன். என்கிட்ட இந்த கூலி கேட்கறது, அது கேட்கறது, இது கேட்கறதெல்லாம் போடுற சோத்த தின்னுபிட்டு வாய் மூடிக்கிட்டு இருங்க. அதை விட்டுவிட்டு வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அடிச்சு வீட்டை விட்டு துரத்திடுவேன். உங்களை எல்லாம் எவனும் வீட்டுக்குள்ள கூட சேர்க்க மாட்டான். போறதுக்கு போக்கடை இல்லாம போய் நடு நடு ரோட்ல தெரிய வேண்டியதா போயிடும்.
என்ன பெரியம்மா இப்படி பேசுறீங்க?
வாயால பேசுனேன்னு நினைச்சுக்க, வேற ஏதாவது பேசுறீங்க உரிச்சு போடுவேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கங்க. பாவம் போனா போதுன்னு வீட்டுக்குள்ள விட்டா கூலி வேணும் நம்மள கூலி. அப்படி கணக்கு போட்டு பார்த்தா நீ எனக்கு கொடுக்கணும்டா காசு. அந்த கொடுக்க வேண்டிய காசுக்கு வேலையை செஞ்சு விட்டு போ. இனிமே சோறும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது உங்களுக்குலாம். பட்டினியாவே கடங்க. ஓ இன்னைக்கு கணக்கு வழக்கு பாக்குறேன். உங்களுக்கு எம்புட்டு செலவு பண்ணியிருக்கேன் இத்தனை வருஷம், எம்புட்டு செலவாயிருக்கு, நீங்க என்னத்தை சம்பாரிச்சு கொடுத்து கிழிச்சிருக்கீங்க, மொத்தத்தையும் கணக்கு போட்டு பார்ப்பேன். ஏதாவது ஒண்ணு பிசுறு தட்டுனுச்சு மொத்த காசையும் கொடுத்துட்டு தான் நீங்களா கிளம்பணும். இல்ல அவ்வளவுதான் சொல்லிட்டேன். யாருக்கிட்ட? என்னன்னே பெரியம்மா இப்படி சொல்லிட்டு போறாங்க, நம்ம காசு தரணுமா?
எனக்கும் ஒண்ணுமே புரியல.
பெரியம்மா நம்மள ஏமாத்துறாங்கன்னு. நம்மளாலதான் அவங்க சம்பாரிச்சு நிறைய காசு சேர்த்திருக்காங்க. அப்படி இருக்கும் போதும் நம்மள இப்படி பேசுறாங்க.
காசு கொடுன்னு சொன்னா நம்ம எங்க போய் கொடுக்கறது? உங்க ரெண்டு பேத்தையும் வச்சுக்கிட்டு நான் எங்க போவேன்? யாரு நமக்கு இருக்கிறா?
அண்ணே சொல்லுங்கண்ணே.
ஏமாடி, புள்ளைய வர சொன்னியாமல்ல ஊருக்கு, புள்ளைய அனுப்பி விடுறமா. ஆனா எந்த பிரச்சனையும் அங்க வந்துடக்கூடாது. நீ தான் புள்ளைய பத்திரமா பாத்துக்கணும்.
சரிங்கண்ணே, மகாவும் என் புள்ள தான், நான் பாத்துக்கிறேனே. நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. காலையில வெள்ளனையே கிளம்புற மாதிரி இருக்கும். துணிமணியெல்லாம் எடுத்து வைக்க சொல்லுங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ம் சரிம்மா.
உன்னை இப்ப பார்க்கணும், கொஞ்சி பேசணும், என்ன கொட்டி தீக்கணும், அன்ப காட்டணும். யோ, உன் தம்பி பிள்ளைங்க ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு துரத்திடு. இனிமே அதுங்க வீட்லயே இருக்க கூடாது.
ஏய் என்னாச்சு?
என்னையே ஆகணும்? இதுங்களுக்கு பாவம் போனா போகுது, அப்பா அம்மா இல்லையேன்னு வீட்டுக்குள்ள விட்டதுக்கு வேலை செஞ்சதுக்கு கூலி வேணுமாம்ல? கூலி
கூலி கேட்டாங்களா?
ஆமையா, மூணு நிக்குது. கூலி வேணுமாமா கூலி. இதுங்களுக்கு இத்தனை வருஷம் ஆக்கி கொட்டி இதுங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுத்து தங்குறதுக்கு இடம் கொடுத்து இம்புட்டு தூரம் பார்த்து எல்லாம் பண்ணியிருக்கேன். என்கிட்டயே கூலி கேக்குதுங்க. இதுங்கெல்லாம் எப்படி கணக்கா இருக்குன்னு பாத்தியா? நம்ம தான் இழுச்ச வைத்தனமா இருக்கிறோம். இதுங்க இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாது. அடிச்ச வீட்டை விட்டு துரத்து.
இங்க பாரு, அது ஏன் தம்பி பிள்ளைங்க மட்டுமா? ஏன் உன் தங்கச்சி பிள்ளை இல்லையா?
நம்ம தான் அதுங்களுக்கு அப்பா அம்மாவா இருந்து எல்லாமே பண்ணணும் வைக்கணும். ஆனா நீ அம்மா ஸ்தானத்துல இல்லாம கொடுமை கறி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
யாரியா அப்ப நீ தான் அதுங்களை ஏத்தி விட்டியா கூலி கையில வையின்னு?
இங்க பாரு, என்ன பேசிக்கிட்டு இருக்க? அதுங்களும் நம்ம பிள்ளைங்க தான். உன் பிள்ளைக்கு கணக்கு வழக்கு பார்க்காம எடுத்து எடுத்து கொடுக்குற. ஒரு நாளாவது இவ்வளவு கொடுத்துருக்க இவ்வளவு வச்சிருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்கே நீ. அந்த பிள்ளைங்க வேலை செய்யறதுக்கு தான் கூலி கேட்குதுங்க. உன் பையங்க ரெண்டு பேரும் காட்டுல வந்து ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லி தலை நட்டு வச்சிருப்பானுங்களா, இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பானுங்களா? அதுங்க எல்லாருமே வீட்டுல அம்புட்டு வேலை பாக்குதுங்க. அதுங்களுக்கு கூலி கொடுத்தா என்ன தப்பு?
நீ ஒருத்தன் போதியா, நீ ஒருத்தன் போதும். கூலி வேணுமாம்ல கூலி. இங்க பாரு, அம்புட்டு தான் சொல்லிட்டேன். அதுங்களை இத்தனை வருஷம் இந்த வீட்டுல வச்சு வளர்த்துருக்கேன். இம்புட்டு தூரம் என் வீட்டு சோத்த தின்னு இருக்குதுங்க. அதனால கூலியும் கொடுக்க முடியாது, ஒரு வெங்காயமும் கொடுக்க முடியாது. அப்படி கணக்கு வழக்கு பார்த்தாலும் அதுங்க தான் நமக்கு காசு தர வேண்டியதா இருக்கும்.
ஏன்டி இப்படி பேசிட்டு இருக்க? நம்ம பிள்ளைங்களுக்கு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வராதா? அடுத்த பிள்ளைங்களுக்கு நல்லது நினைச்சாதான் நம்ம பிள்ளைங்க நல்லா வளரும் நாளைக்கு.
என் பிள்ளைங்க எதுக்கு கஷ்டப்படணும்? என் பிள்ளைங்களுக்கு என்ன சொத்து சொகம் சேர்த்து வைக்காம இருந்திருக்கானா? ஏதாவது ஒண்ணு இருக்கா? அதுங்க காலம் முழுக்க ராசா கணக்க வாழுங்க. இதுங்கெல்லாம் என்ன அது?
இங்க பாரு, இப்படி ஆடம்பரம் இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு உனக்கே தெரியும். அதை மறந்துடாத.
என்னையா
அந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்குதுங்க, கொஞ்சம் வளர்ந்தா நம்ம என்ன சொத்தை எழுதி கொடுக்கணும், மறந்துடாத.
சொத்தா? ஓ, அதுங்க கூலி கேக்குது, நீ சொத்தை பிரிச்சு கொடுக்கணுன்றியா? அந்த இதுக்கே இடம் இல்ல சொல்லிட்டேன்.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க?
யோ, அதுங்களுக்கு இத்தனை வருஷம் ஆகிக்கிட்டே எல்லாம் பண்ணியிருக்கேன். அதுங்களோட பங்கெல்லாம் அதுங்க தின்னே அழிச்சு கரைச்சிருச்சுங்க. இனி ஒரு குண்டு மணி கூட அதுங்களுக்கு கிடையாது. மொத்த சொத்தும் என் பிள்ளைங்களுக்காக நான் சேர்த்து வச்சிருக்கேன்.
ஏய், பெரியவன் கல்யாணம் ஆகும்போது அவனுக்கு உண்டான பங்கை பிரிச்சு கொடுக்கணும்.
அவனுக்கு கல்யாணம் ஆனாதானே மூணுக்கும் கல்யாணம் பண்ண விட்டுருவேன். ஒருத்திக்கும் கல்யாணம் பண்ண விட மாட்டேன். இந்த வீட்லயே வேலைக்காரியா தான் வச்சிருப்பேன்.
மனசாட்சி இல்லாம பேசாத.
நான் மனசாட்சியோட தான் பேசுறேன், நீ ஒழுங்கா நடந்துக்க. சும்மா சொத்தை பிரிச்சு கொடுக்குறேன் அது இதுன்னு சொத்து இனிமே உன் வாயில வந்துச்சு அப்புறம் சொல்லி இங்க பாரு.
ம்,
அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும். என் புள்ள குட்டிகளோட போயிருவேன். அப்புறம் நீ தான் அது கதின்னு கிடக்கணும். எவ்வளவுதான் செய்ய, நன்றின்றதே இருக்கிறது இல்ல.
இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றது?
இதுல இந்த போன ஒண்ணு வந்து தொலைஞ்சிருது.
ஆ அக்கா சொல்லுக்கா, ஃபோன் பண்ணியிருக்க.
தம்பி என்னையா சாப்பிட்டியா? பிள்ளைங்களா நல்லா இருக்கா?
ஆ எல்லாரும் சாப்பிட்டு படுத்துட்டோம்க்கா. வீட்டில் மாமா பாப்பாலாம் என்ன பண்றாங்க?
அதெல்லாம் லீவ் விட்டாங்களப்பா பள்ளிக்கூடமெல்லாம், அதனால வீட்டில் தான் இருக்கா. இந்த அங்கே உட்காந்துக்கிட்டு அவங்க அப்பாவோட போனை பார்த்துக்கிட்டு இருக்கா. எப்பா இந்த அத்தை வீட்டில் கல்யாணம் சொன்னாங்கல்ல, அதான் அந்த புள்ள மேக்கப்லாம் போடுறதுக்கு. அதனால இங்கே மகாவை கேட்டேன், அவங்க வீட்டில் அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாளைக்கு வாரம்பா.
ஓ அப்படியாக்கா, சரி சரி, வாங்கக்கா, வாங்க வாங்க.
வாங்க வா, ஊருக்கு எதுவும் வராளா? சரியா, காலையில் கிளம்பும்போது ஃபோன் பண்ணுறேன். என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லு, அக்கா வரும்போது வாங்கிட்டு வரேன். சரியா?
ஆ சரிக்கா.
அப்புறம் உன் பொண்டாட்டிக்கிட்டையும் சொல்லிடுறியா? சொல்லலை வைக்கலன்னு சொல்லிட்டு மூக்குக்கு மேலே கோவம் வரும் அவளுக்கு.
சரிக்கா, நான் சொல்லிக்கிறேன், நீங்க பாருங்க. இங்க பாரு, அக்கா நாளைக்கு ஊர்ல இருந்து வராங்களாமா, பக்கத்துல ஒரு பிள்ளையும் கூட்டிகிட்டு இந்த கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் பண்றதுக்கு.
ஆ வருதா? நீ வெளியே போறேன்னு சொல்ல வேண்டியதானே? இங்கெல்லாம் வந்து அதுக்காக வடிச்சு கொட்டிக்கிட்டு உட்காந்துருக்கணும்.
பாரு, எங்க அக்கா அங்க போகும்போதுல எப்படி செஞ்சது தெரியுமா? அள்ளி அள்ளி கொடுத்துச்சு, கொண்டு போய் கொடு கொண்டு போய் கொடுன்னு. மொத்தத்தையும் கொண்டு வந்து இறக்கணேன்ல. அப்படி இருக்கும்போது நீ பாட்டுக்கு கணக்கு பார்த்தா எப்படி?
இங்கே பாரு, நாளைக்கு அப்போ நான் ஊரை பக்கம் பார்த்து கிளம்புறேன் என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு. என்னாலெல்லாம் இங்கேருந்து அதெல்லாம் செய்ய முடியாது.
ஏ எங்க அக்கா என்ன நினைப்பாங்க?
உங்க அக்கா என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் என் அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன் என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு. அவங்க வந்து இருந்தால் என்னால் இங்கே இருக்க முடியாது.
என்னமோ பண்ணி தொலைங்கப்பா. சி.
என்னன்னு நமக்கு மட்டும் ஏன்னா இப்படி எல்லாம் நடக்குது?
ஆமாண்டா, எனக்குமே ஒன்றும் புரியல. உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் சொல்லவும் தான் நான் காசு கொடுங்கன்னு கேட்டேன். ஆனால் இப்போ வீட்டை விட்டே வெளியே போன்னு சொல்கிறாங்க. இப்படி போனால் உங்களை வச்சுக்கிட்டு நான் எங்கே போவேன்? நான் கூட எங்கேயோ காட்டுல மேட்லன்னு படுத்துக்குவேன். ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைங்க, உங்களை நான் எங்கிட்ட கூட்டிட்டு போவேன்?
நம்ம அத்தை வீட்டுக்கு போயிடலாமாண்ணா?
அத்தை வீட்டுக்கா? என்ன பாப்பா பேசிட்டு இருக்க? அத்தைக்கு அங்கே ஏகப்பட்ட பிரச்சனை. இதுல நம்ம வேற அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனையா போய் இருக்கணுமா?
அப்ப இதுக்கு என்னதான் வழினா? காலம் முழுக்க நம்ம இப்படியே கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்க போறோமா?
எனக்குமே ஒன்றும் புரியலடா. வெளியில வேலைக்கு போய் அங்க வர கூலியை வச்சு உங்களை வீடு பார்த்து பாத்திரம் பண்டம் வாங்கி போட்டு அதை பண்றதா இல்ல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா?
கல்யாணமா? எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாண்ணா. உங்க கூடயே இருக்கணும்னு தானே எனக்கு ஆசை.
என்ன பாப்பா அப்படி பேசுற? உனக்கும் கல்யாண வயசு வந்துகிட்டு இருக்கு. உனக்கும் ஒரு கல்யாண காட்சி பண்ணணும்ல.
என்னன்னே இப்படி சொல்ற?
ஆமாண்டா பாப்பா, நாளைக்கு சாமி வீட்ல இருந்து உன்னைய பொண்ணு பார்க்க வராங்க.
என்னன்னே சொல்ற?
ஆமாம்மா, சாமி காலையிலேயே சொன்னான், நீ வெயில்ல கஷ்டப்படுறத பார்த்துட்டு உன்னைய பொண்ணு கேட்க வரேன்னு. இப்ப என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல எனக்கு.
இல்லைண்ணே, உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேனே. எனக்கு யாரும் வேணாம், நீயும் பாப்பா போதுண்ணே.
இல்லடாமா, சாமி ரொம்ப நல்ல பையன். அவங்க அம்மாவும் அப்படிதான், ரொம்ப தங்கமானவங்க. பசின்னு நான் இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு எனக்கும் சேர்த்து தான் எப்பயும் சாப்பாடு கொடுத்து விடுவாங்க. எப்பயுமே உங்க மேலேயே அவங்க அன்பா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு நீ வாக்கப்பட்டு போறது தான் நல்லது உமா, புரிஞ்சுக்கோ.
அண்ணே என்னன்னே சொல்ற? உன்னைய விட்டுட்டு நான் எப்படிண்ணே இருப்பேன்? அதெல்லாம் முடியாதுண்ணே.
இல்லடா, காலம் முழுக்க நான் கூட இங்கிருந்து கஷ்டப்படுவேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்டா. உனக்கு ஒரு நல்ல வரன் அமைஞ்சு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பூ மாதிரி தான் அவளுக்கும் காலம் போற காலத்துல.